கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசுவா அதிகாரம் 4 கேள்விகளும் பதில்களும். இஸ்ரவேலர் ஒவ்வொரு கோத்திரத்திலும் எத்தனை பேரை தெரிந்து கொள்ள வேண்டும்? 1. இஸ்ரவேலரில் மொத்தம் எத்தனை பேரை தெரிந்து கொள்ள வேண்டும்? 12. யோர்தானின் நடுவிலிருந்து எவைகளை எடுப்பதற்காக கர்த்தர் கூறினார்? 12 கற்கள். யோர்தானின் நடுவில் எவ்விடத்திலிருந்து இஸ்ரவேலர் கற்களை எடுக்க வேண்டும்? ஆசாரியர்களின் கால்கள் நிலையாய் நின்ற இடம். யோர்தானிலிருந்து எடுத்த கற்களை இஸ்ரவேலர் எங்கே வைக்க வேண்டும்? தங்கும் ஸ்தானத்தில். இஸ்ரவேலருக்கு அடையாளமாய் இருப்பவை எவை? யோர்தானின் நடுவிலிருந்து எடுத்த கற்கள். எவைகளின் லக்கத்திற்கு தக்கதாக கற்கள் எடுக்கப்பட்டது? கோத்திரங்கள். கோத்திரத்துக்கு ஒவ்வொருவரும் எத்தனை கற்களை எடுக்கும்படி யோசுவா கூறினான்? 1. உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக பிரிந்து போனது எது? யோர்தானின் தண்ணீர். இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றைக்கும் டேஷ் நினைப்பூட்டும் அடையாளம். இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எத்தனை? 12. யோசுவா 12 கற்களை எங்கே நாட்டினான்? ஆசாரியர்களின் கால்கள் நின்ற இடத்தில். எவைகளை செய்து முடியும் மட்டும் ஆசாரியர் யோர்தானின் நடுவில் நின்றார்கள்? கர்த்தர் கட்டளையிட்டவை எல்லாம். ஜனங்கள் எவ்வாறு யோர்தானை கடந்து போனார்கள்? தீவிரத்துடன். ஜனங்கள் எல்லாம் கடந்து போன பின்பு கடந்து போனது எது? உடன்படிக்கை பெட்டி. ஜனங்களுக்கு முன்பாக போனவர்கள் யார்? ஆசாரியர். இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அணி அணியாய் கடந்து போனவர்கள் யார்? ரூபன் புத்திரர், காத் புத்திரர் மற்றும் மனாசேயின் பாதி கோத்திரத்தார். எத்தனை பேர் யுத்த சன்னத்தராய் இருந்தார்கள்? ஏறக்குறைய 40,000.
யுத்த வீரர்கள் எப்பட்டணத்துக்கு யுத்தம் பண்ண போனார்கள்? எரிகோ. கர்த்தர் யோசுவாவை யாருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார்? சகல இஸ்ரவேலர். மோசே உயிரோடிருந்த நாளெல்லாம் அவனுக்கு பயந்திருந்தவர்கள் யார்? இஸ்ரவேலர். இஸ்ரவேலர் மோசேக்கு பயந்திருந்தது போல யாருக்கு பயந்திருந்தார்கள்? யோசுவா. யாரை யோர்தானிலிருந்து கரையேறி வரும்படி கட்டளையிட கர்த்தர் யோசுவாவிடம் கூறினார்? சாட்சியின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர். யாருடைய உள்ளங்கால்கள் தரையில் ஊன்றினபோது யோர்தானின் தண்ணீர் தங்களிடத்துக்கு திரும்பினது? ஜனங்கள் எந்த மாதம் யோர்தானிலிருந்து கரையேறினார்கள்? முதல் மாதம். யோர்தானிலிருந்து ஜனங்கள் எந்த தேதியிலே கரையேறினார்கள்? முதல் மாதம் 10ஆம் தேதி. ஜனங்கள் எரிகோவின் எந்த எல்லையில் பாளையம் இறங்கினார்கள்? கீழெல்லை. இஸ்ரவேலர் பாளையமிறங்கின இடத்தின் பெயர் என்ன? கில்கால். 12 கற்களையும் யோசுவா எங்கே நாட்டினான்? கில்காலில். இஸ்ரவேலர் எப்படி யோர்தானை கடந்து வந்தார்கள்? வெட்டாந்தரை வழியாய். இஸ்ரவேலர் தாங்கள் வெட்டாந்தரை வழியாய் யோர்தானை கடந்து வந்ததை யாருக்கு அறிவிக்க வேண்டும்? அவர்கள் பிள்ளைகள். சகல நாளும் யாருக்கு பயப்பட வேண்டும்? தேவனாகிய கர்த்தர். கர்த்தரின் கரம் பலத்ததென்று அறிய வேண்டியவர்கள் யார்? சகல ஜனங்களும். இஸ்ரவேலர் கடந்து தீருமட்டும் கர்த்தர் எந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினார்? சிவந்த சமுத்திரம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.